அனைவரையும் வாழ்நாளில் ஒரு முறையாவது சனி பகவான் பிடித்து 7.5 ஆண்டுகள் படாத பாடு படுத்தி விடுவார். ஆனால் 7.5 ஆண்டுகள் பிடிக்க வேண்டிய சனி பகவானால் 7.5 நிமிடங்கள் மட்டுமே பிடித்துவிட்டு விலக செய்யும் கோவில் இந்த கோவில். 2000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் இதுவரை கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது கிடையாது. இங்கு சனீஸ்வரர் சுயம்புவாக தோன்றியவர் என்பதால் இவருக்கு கும்பாபிஷேகம் கிடையாது. இவ்வளவு புகழ்பெற்ற இந்த கோவில் தேனி மாவட்டம் குச்சனூரில் அமைந்துள்ளது. தேனியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் குச்சனூரில் இந்த கோவில் அமைந்துள்ளது. பொதுவாக சனி பகவான் கெடு பலன்களையே அதிகம் தரக்கூடியவர் என நம்பப்படுகிறது. ஆனால் குச்சனூர் சனி பகவான் நன்மைகளையும் நல்ல பல யோகங்களையும் தன்னை வந்து வழிபடும் பக்தர்களுக்கு வழங்குகிறார். 7.5 சனி முதல் எந்த சனி திசை நடந்தாலும் அவர்களின் முன்வினை கர்மாக்களை அழித்து கஷ்டங்களை போக்கி நன்மைகள் பலவற்றை இந்த சனீஸ்வரர் அருள்கிறார். நவ கிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக போற்றப்படுபவர் சனி பகவான். நவ கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகமும் சனீஸ்வரன் தான். சனி பகவானுக்கு எத்தனையோ பரிகார தலங்கள் உள்ளன. ஆனால் அவை அனைத்திலும் உப தெய்வமாக தனி சன்னதியிலோ அல்லது நவ கிரகங்களில் ஒருவராகவோ தான் காட்சியளிப்பார். ஆனால் சனி பகவான் மூலவராகவும் அதுவும் சுயம்புவாக அருள் செய்யும் ஒரே கோவில் தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூரில்தான். திருநள்ளாறு தலத்திற்கு பிறகு அதிகமான பக்தர்கள் சனி தோஷ நிவர்த்திக்காக சென்று வழிபடக்கூடிய தலம் குச்சனூர். சனி பகவானுக்கு என்று இந்தியாவிலேயே தனியாக கோவில் இருக்கும் ஒரே தலம் குச்சனூர் மட்டும்தான். திருநள்ளாறில் தர்ப்பரணேஸ்வரர் தான் மூலவராக கருதப்படுகிறார். ஆனால் இங்கு சனீஸ்வரனே மூலவராக தனி சன்னதியில் காட்சி தருகிறார். இங்குள்ள சனீஸ்வரன் சுயம்புவாக லிங்க வடிவில் காட்சி தருகிறார். இவர் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய 3 தெய்வங்கள் ஒருங்கிணைந்த வடிவமாக கருதப்படுவதால் இவர் 6 கண்கள், 4 கைகள், 2 பாதங்களுடன் காட்சி தருகிறார். கையில் சக்தி ஆயுதம், வில், அபயஹஸ்தம் ஆகியவற்றை காட்டி அருள் செய்கிறார். சனி தோஷத்தால் பலவிதமான துன்பங்களை சந்தித்த தன்னுடைய வளர்ப்பு தந்தை தினகரன் என்னும் மன்னனுக்காக சந்திரவதனன் என்னும் மன்னன் சுரபி நதிக்கரையில் இரும்பால் சனி உருவத்தை செய்து சனியின் அருளை பெறுவதற்காக வேண்டி வந்தார். அவரின் பக்தியைக் கண்டு மனமிறங்கிய சனி பகவான் அவனின் துன்பங்களை போக்கினார். சுயம்புவாக சனீஸ்வர பகவான் தோன்றிய இடத்தில் ஒரு குடில் அமைத்து சனி தோஷத்தால் துன்பப்படுபவர்களுக்கு உதவும் வகையில் இங்கு சிறிய கோயிலை அமைத்தார். ஆரம்பத்தில் செண்பகநல்லூர் என அழைக்கப்பட்ட இந்த தலம் இப்போது குச்சனூர் என்று அழைக்கப்படுகிறது.
சனி பகவானுக்கே தோஷம் நீக்கியது இந்த தலம். சனி பகவானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய தலம் என்பதால் இங்கு வந்து வழிபட்டால் அனைத்து கிரகங்களின் தோஷமும் விலகும் என்பது நம்பிக்கை. மற்ற சனி பகவான் தலங்களில் வணங்கினால் சனியின் தாக்கம் மட்டும்தான் குறையும். ஆனால் இந்த தலத்தில் வந்து வழிபட்டால் சனி நன்மைகளை அதிகம் வழங்குவார். ஆடி மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளிலும் இங்கு விழா எடுத்து கொண்டாடப்படுகிறது. இது தவிர சனி பெயர்ச்சி விழாவும் இக்கோவிலில் சிறப்பாக நடத்தப்படுகிறது. புராணங்களில் சுரபி என போற்றப்படும் சுருளி ஆற்றின் கரையில் இந்த கோவில் அமர்ந்துள்ளது. சனிக்கிழமைகளில் அதிகமான பக்தர்கள் வந்து எள் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டாலும் 2.5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் sani peyarchi விழாவின் போது தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்கின்றனர். இத்தலத்தில் உள்ள சனீஸ்வரர் அரூபியாக லிங்க வடிவத்தில் வளர்ந்து கொண்டே இருப்பதால் அதை கட்டுப்படுத்த மஞ்சள் காப்பிட்டு வழிபடுகிறார்கள். இங்கு விடத்தை மடம் தல விருட்சமாக உள்ளது. இங்கு கிரகதோஷம் போக்குபவராகவும் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி ஆகியவற்றை அருள்பவராகவும் சனி பகவான் அருள் பாலிக்கிறார். சனி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் சனி பகவான் அவர்களுக்கு நன்மைகளையே தருகிறார். இங்குள்ள சுரபி நதியில் நீராடி எள் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடலாம்.